மீன ராசி அன்பர்களே, மீன ராசிக்காரர்களுக்கு பிறந்திருக்கக்கூடிய இந்த 2025 ஆங்கில புத்தாண்டு எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஜென்ம சனி வந்து விட்டது. கவனமாக இருங்கள், நிதானமாக இருங்கள், விட்டு கொடுத்து நடங்கள், வம்பு சண்டைக்கு போகாதீர்கள், தேவையற்ற விஷயத்தில் தலையிடாதீர்கள், மூன்றாவது மனிதருடைய தலையீட்டை தவிர்த்து கொள்ளுங்கள், நீங்களும் மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடாதீர்கள். உடல் பயிற்சி அவசியமாக செய்யுங்கள். தொழிலில் சில முன்னேற்றம் இருக்குது. வியாபாரத்தில் அதிக கவனம் செலுத்துங்கள். வண்டி வாகனத்தை மாற்ற வேண்டிய சூழ்நிலை உருவாகும். வாகனத்தில் போகக்குள்ள பிரயாணத்தின் போது கவனமாக இருங்கள். எதிலும் பொறுமை, சகிப்புத்தன்மை விட்டு கொடுத்து நடந்து கொள்ளுங்கள். செல்வாக்கில் சரிவு ஏற்பட வாய்ப்பு அதிகமாக உள்ளது. ரிஸ்க் எடுத்து எந்த செயலையும் செய்ய போகாதீர்கள். இடது பக்கம் அடிவயிறு, கால், பாதம் இதில் நோய் வாரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. மற்றவர்களை நம்புகிற விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்கோ. அதே நேரத்தில் எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல் உங்களுக்கு உருவாகும். கடன் விஷயத்தில் கவனமாக இருங்கள். கடன் பட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். கீழ் வேலை செய்யக்கூடியவர்களால் சில பிரச்சனைகள் உருவாக வாய்ப்புண்டு. பெற்றோர்களுடைய தேக ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்கள். தேவைப்பட்ட மருத்துவ பரிசோதனைகளை செய்து கொள்ளுங்கள். ஆக மொத்தம் மீன ராசிக்காரர்கள் கவனமாக இருக்க வேண்டிய காலமாக இது அமைகின்றது.